தஞ்சாவூருக்கு வந்தோம் ஒரு முக்கியமான அர்ஜென்சியான ஒரு ரொம்ப மோஸ்ட் அர்ஜென்ட் எமர்ஜென்ட் இன்ஃபர்மேஷன் அந்த இன்ஃபர்மேஷன் வெரிஃபை பண்ணுறதுக்கு மன்னார்குடி இது ஒரத்தநாடு வரைக்கும் போயிட்டு நாட்டில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயில் ஒரு கோயில் இருக்குது சிவ ஒரு சிவ திருத்தலம் அந்த திருத்தலத்தில் ரொம்ப நாளைக்கு கலவாடப்பட்ட அந்த ஒரு தெய்வ விக்கிரகம் தெய்வ திருமணி வந்து ஒரு சில மாதங்களில் மேக்சிமம் வித் அந்த பீரியட் ஆஃப் சிக்ஸ் மந்த்ஸ் டையத்தில் இப்போ செபோடி பிடி டிஸ்போஸ்டா பார்த்துட்டு அது விற்ப விற்பனைக்கு வெளிநாட்டில் இருக்குது விற்பனைக்குன்னா அந்த ஒரு தெய்வ விக்கிரகம் எந்த நேரத்துலையும் விற்கப்படலாம் விற்கப்பட்டால் அது பிரைவேட் கலெக்டருக்கு போயிடும் பிரைவேட் கலெக்டர்னா தனிப்பட்ட மனுஷனுக்கு போய்டும் அவன் இங்கேயாவது கொண்டு போய் ஒழிச்சு வச்சுருவாங்க திருப்பி கொண்டு வரது ரீபேட்டேஷன் ரொம்ப கஷ்டம் அதுக்காகத்தான் வந்து அர்ஜென்சி போய் பார்த்தோம் இன்ஸ்பெக்ட் பண்ணோம் வந்துட்டோம் அந்த தெய்வ விக்கிரகத்தினுடைய ஃபோட்டோ காப்பி இது கொஞ்சம் கொஞ்சம் வந்து இதோட பேர் சொல்றாங்க லார்ஜ் பெரிய ஐடல் இது கோயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுக்கு அந்த வருடத்தில் திருடப்பட்டிருக்கலாம் சொல்றாங்க ஒரு வழக்கு கூட இருக்குது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது பட் ரம்னாலாச்சு நான் இதை துறையை விட்டு வெளிவந்தனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு பிறகு அதுக்கு முன்னாடி இது அந்த கோயில் இருந்துருக்கு இப்போ அந்த கோயிலில் இல்லை இன்றைக்கி காலையில் போய் பார்த்தோம் எனக்கு தெரிஞ்ச விசாரணை லோக்கலில் ரெகுலராக வர்றவங்கள்ட்ட அப்படி இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க ஸோ இதை உடனடியாக ரீபேட்ரியேட் பண்ணி இங்கே கொண்டு வரணும் ரீபேட்ரியேட் பண்ணி கொண்டு வரணுன்னா கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு தட் இஸ் விங் ஷேட்டில் இருக்கக்கூடிய அஃபீஷியல்ஸு ரொம்ப கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும் எடுக்கலை அப்படின்னு சொன்னால் ஒரு மாதம் ரெண்டு மாதம் ரெண்டு மூணு மாதத்தில் பிரைவேட் கலெக்டருக்கு போயிடும் யாரோ ஒருத்தவங்க வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு இது வந்து இப்போ மியூசியத்தை விட்டு வெளியே வந்துடுச்சு எந்த மியூசியம் இந்த இதை வாங்கினாங்களோ அவங்க இதை விற்கிறதுக்கு இருக்காரு இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ்டு கண்டிஷன் இருக்காதுல எல்லாம் விற்பனைக்கு வெளியே வருது போயிடுச்சு அப்படின்னா எடுக்கிறது ரொம்ப சிரமம் அப்போ கொண்டு வரணுன்னா ஏற்கனவே இருக்கிற வழக்கு தொண்ணூற்றி ஏழில் போடப்பட்ட வழக்கு அவங்க என்ன செய்யணும் ரீஓப்பன் பண்ணணும் ரீஓப்பன் பண்ணி இப்போ இருக்கிற அதிகாரிகள் வெளிநாட்டுக்கு நம்ம எழுதணும் எமெச்சை மூலமாக எழுதி அந்த சூலை திருப்பி கொண்டு வரத்துக்கு வேண்டிய நடவடிக்கை எடுக்கணும் இந்த சிலைலாம் நம்ம சிலையா இல்லை இதே இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் அவங்க கேட்பாங்க இது எப்படி சொல்ல முடியும் இந்த கோயிலுக்கு தான் சொந்தமாக இருக்கணும் இந்த கோயிலுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டுனா எவ்வளோ வருஷம்னு யோசிச்சுக்கிட்டுங்க ஐம்பத்தெட்டு வருஷம் ஐம்பத்தெட்டுனா இப்போ கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு வருஷம் ஆகிப்போச்சு அந்த அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய பாரம்பரிய அர்ச்சகர் இருக்காங்க அவங்க தி ஆப்ரட் ஆப்லேஷன் சொல்லுவாங்க புனித அதுக்கு அபிஷேகம் பண்ண போக எடுக்கப்பட்ட ஃபோட்டோ காப்பி அந்த ஃபோட்டோ காப்பியும் இது சில இந்த தெய்வ வைக்கிற அங்கேருந்து எடுக்கப்பட்ட ஃபோட்டோவை கம்பேர் பண்ணும்போது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிடுது ஸோ அந்த ஒரு பிரச்சனை இல்லை இது போக இங்கே இருக்கக்கூடிய பெரிய செல்வந்தர்கள் இது நாட்டில் இருக்கக்கூடிய செல்வந்தவர்கள் அந்த காலத்தில் அவர்களுடைய வீடுகள்லேயும் இந்த ஃபோட்டோ காப்பி இருக்கிறது எடுத்தோம் ஒரு ஃபோட்டோ வந்து அலங்கரிச்சது அலங்கரிக்கப்பட்டிருந்ததுனால அது அதிகமாக பயன்படலை இந்த ஃபோட்டோ காப்பி இந்த ஃபோட்டோ காப்பி வெளிநாட்டில் எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோ நம்ம நாட்டில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோவில் வெளிநாட்டில் எடுத்து எனக்கு வந்திருக்கு அவங்க இங்கே பாதிக்கப்பட்ட அர்ச்சகர் எல்லாமே அங்கே வெளிநாட்டுக்கு ஓடிட்டாங்க அவங்களுக்கு இங்கே பிரச்சனை வந்துச்சு அந்த டயத்தில் அவங்க நிலத்தெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க ஸோ அவங்க புலம்பெயர்ந்து யுஎஸ்ஏ போயிட்டாங்க இருக்க வேண்டிய இடம் யுஎஸ்ஏவில் மாநிலம் வந்து நியூயார்க் அங்கே தான் அந்த தெய்வ விக்கிரகம் இருக்குது தெய்வ திருமணி இருக்குது இதை உடனடியாக கொண்டு வரும் இந்த அர்ஜென்சி கருதி தான் இங்கே உடைய அந்த இதை தவிர்த்து வேற எந்த நியூஸ் இல்லை சார் என்ன என்ன சிலை ஐம்பா எல்லாமே ஐம்பது வெளிநாட்டில் இருக்கும்போது ஆன்டிக் சார் இது ஒன்று தொன்மையானது அந்த கோயில போய் பார்த்தேன் அந்த கோயில வந்து பார்க்க போகும்போது இந்த கருவறையை மட்டும் பார்க்க போகும்போது அந்த கருவறை கோயிலை பத்தி சொல்லலாமா அந்த கோயிலில் வந்து கருவனுடைய தேவ கோஷ்டம் சொல்லுவா கருவறைக்கு வெளிச்சு வரல பின்புறத்துல ஒரு தெய்வ உக்கிரவம் ஒன்று இருக்கு அது வந்து லிங்கோத்பவர் சொல்லுவாங்க லிங்கோத்பவர் இருந்தாவே நூற்றுக்குநூறு பெர்சன்ட்டு அந்த ஆர்க்கியாலஜிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் இருக்காங்க அவங்களே சொல்லுவாங்க அதோடய பீரியட் வந்து ரொம்ப பெரிய இவ்வளோ உயரம் நெருக்கி கிட்டத்தட்ட மூணே முக்கால் அடி நாலு அடி உயரம் கல் தூணில் கோயிலே பதிக்கப்பட்டிருக்கு அப்போ அந்த அந்த தெய்வம் அங்கே இருந்தாவே அது ரொம்ப ரொம்ப பழமை ஆனால் அந்த பழமையான ஆன்சிக்யூட்டிவ் கேரக்டரை அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த மா நாற்பது ஐம்பது அறுபது வருஷத்தில் எல்லாத்தையும் எரு எச்சிவெபிலாக டெஸ்ட்ராய் பண்ணி போட்டாங்க என்னென்னா பெயிண்டட் இந்த டார் டார்க் கலர்ஸு அப்புறம் ஒயிட் வாஷிங் கலர் வாஷிங் எல்லாம் அடித்து ரெண்டாவது கெமிக்கல் பெயிண்டெல்லாம் அடித்து ஒன்றுமெல்லாம் மாற்றி ஆன்டிபோட்டி கேரக்டரை கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க மாதிரி திருப்பி அதை கொண்டு வர முடியும் அப்படின்னா இந்த கோயில் தொன்மையான கோயில் சொல்ல முடியாத அளவுக்கு அது ஒரு புதுமையான கோயில் நவீன கோயிலை மாற்றிட்டா அந்த பெருமை இந்த புண்ணிய வாங்கலுக்கு தான் சார் சார் சிலையோட மதிப்பு சார் இந்த சிலையோட மதிப்பெல்லாம் எங்கேயுமே சார் ஆக்சுவலாக அங்கே போயிடுச்சுன்னா இதோட லெவலெலாம் கோடிக்கணக்கில் போகும் ஒரு எக்ஸாக்டாக எவ்வளோ விற்கிறாவோன்னு சொல்லுவான் வில உறுதியாக நம்ம என்னுடைய என்னுடைய கணக்கில் நாங்கள் இந்த வேலை பார்த்ததுனால இதெல்லாம் நாட் லெசன் உறுதியாக சொல்லப்போனால் இருபத்தஞ்சி கோடிக்கு குறையாமல் இருக்கும் இருபத்தஞ்சி கோடிக்கு குறையாமல் இருக்கும் மேலே தான் போகும் கொஞ்சம் உயரமான உயரம்லாம் சார் கிட்டத்தட்ட ரெண்டு அடி சார் ரெண்டு அடி தோராயம் தோராயங்கிற வார்த்தை சார் தமிழில் இருக்குது இல்லை நீங்கள் தொடங்கியில் தோரை அப்படிங்கிற வார்த்தை இந்த கல்வெட்டில் இந்த கோயிலுடைய கல் தோரை இது சாமியோட பேர் வந்து வீணாதரர் வீநாதரர் தட்சிணாமூர்த்தின்னு சொல்வா ரொம்ப குறிப்பிட்ட கோயில்களில் தான் இந்த இந்த மேனிஃபெஸ்டேஷன் ஆஃப் சிவா ஒன் ஆஃப் த மேனிஃபெஸ்டேஷன்ஸ் ஆஃப் சிவா இஸ் வீணாதரர் ஒரு சில கோயில்களில் நூறு கோயில் எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு கோயில் இருக்குது சிரமம் இந்த மாதிரி தெய்வம் அது நான் சொன்னேன் நியூயார்க்கில் இருக்குது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூயார்க்கில் ஒரு விற்பனை கூட்டத்தில் வச்சுருக்காங்க விற்பனைக்கு ரெடியாக இருந்துக்கிட்டு போயிடும் நடவடிக்கை எடுக்கலாம் பிரைவேட் கலெக்டர் வாங்கிட்டாருன்னா நம்மளால் எங்கேயாவது கொண்டு ஒழிச்சு வச்சு போடுவாங்க நம்மளால் திருப்பி அதை கொண்டு வர தட்ஸ் தட்ஸோ தஞ்சாவூருக்கு வந்தோம் ஒரு முக்கியமான அர்ஜென்சியான ஒரு ரொம்ப மோஸ்ட் அர்ஜென்ட் எமர்ஜென்ட் இன்ஃபர்மேஷன் அந்த இன்ஃபர்மேஷன் வெரிஃபை பண்ணுறதுக்கு மன்னார்குடி இது ஒரத்தநாடு வரைக்கும் போயிட்டு ஒருத்தநாட்டில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயில் ஒரு கோயில் இருக்குது சிவ ஒரு சிவ திருத்தலம் அந்த திருத்தலத்தில் நாள் கலவாடப்பட்ட அந்த ஒரு தெய்வ விக்கிரகம் தெய்வ திருமணி வந்து இன்னும் ஒரு சில மாதங்களில் மேக்ஸிமம் விதன் அந்த பீரியட் ஆஃப் சிக்ஸ் மந்த்ஸ் டயத்தில் எபோடி டிஸ்போஸ்டா பத்தி அது விற்ப விற்பனைக்கு வெளிநாட்டில் இருக்குது விற்பனைக்குன்னா அந்த ஒரு தெய்வ விக்கிரவம் எந்த நேரத்துலையும் விற்கப்படலாம் விற்கப்பட்டால் அது பிரைவேட் கலெக்டருக்கு போயிடும் பிரைவேட் கலெக்டர்னா தனிப்பட்ட மனுஷனுக்கு போய்டும் அவங்க எங்கேயாவது கொண்டு போய் ஒழிச்சு வச்சுருவாங்க அது திருப்பி கொண்டு வரது ரீபேட்டேஷன் ரொம்ப கஷ்டம் அதுக்காகத்தான் வந்து அர்ஜென்சி போய் பார்த்தோம் இன்ஸ்பெக்ட் பண்ணோம் வந்துட்டோம் அந்த தெய்வ விக்கிரத்தினுடைய ஃபோட்டோ காப்பி

ஒரு வழக்கு கூட இருக்குது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது பட் ஆச்சு நான் இதை துறையை விட்டு வெளிவந்தனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு பிறகு அதுக்கு முன்னாடி இது அந்த கோயில் இருந்திருக்கு இப்போ அந்த கோயிலில் இல்லை இன்றைக்கி காலையில் போய் பார்த்தோம் எனக்கு தெரிஞ்ச விசாரணை லோக்கலில் ரெகுலராக வர்றவங்கள்ட்ட அப்படி இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க ஸோ இதை உடனடியாக ரீபேட்ரியேட் பண்ணி இங்கே கொண்டு வரணும் ரீபேட்ரியேட் பண்ணி கொண்டு வரணுன்னா கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு தட் இஸ் ஹைட்விங் ஷேட்டில் இருக்கக்கூடிய அஃபீஷியல்ஸு ரொம்ப கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும் எடுக்கலை அப்படின்னு சொன்னால் ஒரு மாதம் ரெண்டு மாதம் இல்லாட்டி மூணு மாதத்தில் ப்ரைவேட் கலெக்டருக்கு போய்டும் யாரோ ஒருத்தவங்க வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு இது வந்து இப்போ மியூசியத்தை விட்டு வெளியே வந்துடுச்சு எந்த மியூசியம் இந்த இதை வாங்கினாங்களோ அவங்க இதை விற்கிறதுக்கு துடிச்சிக்கிட்டு இருக்காங்க இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ்டு கண்டிஷன் இருக்காதுல எல்லாம் விற்பனைக்கு வெளியே வருது போயிடுச்சு அப்படின்னா எடுக்கிறது ரொம்ப சிரமம் அப்போ கொண்டு வரணுன்னா ஏற்கனவே இருக்கிற வழக்கு தொண்ணூற்றி ஏழில் போடப்பட்ட வழக்கு அவங்க என்ன செய்யணும் ரீஓப்பன் பண்ணணும் ரீஓப்பன் பண்ணி இப்போ இருக்கிற அதிகாரிகள் வெளிநாட்டுக்கு நம்ம எழுதணும் எம்எச்சே மூலமாக எழுதி அந்த சூலை திருப்பி கொண்டு வரத்துக்கு வேண்டிய நடவடிக்கை எடுக்கணும் இந்த சிலை தான் நம்ம சிலையா இல்லை இதே இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் அவங்க கேட்பாங்க இது எப்படி சொல்ல முடியும் இந்த கோயிலுக்கு தான் சொந்தமாக இருக்கணும் இந்த கோயிலுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டுனா எவ்வளோ வருஷம் யோசிச்சுக்கிட்டுங்க ஐம்பத்தெட்டு வருஷம் ஐம்பத்தெட்டுனா இப்போ கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு வருஷம் ஆகிப்போச்சு அந்த அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய பாரம்பரிய அர்ச்சகர் இருக்கு இருக்காங்க அவங்களை ஷேக்ரட் ஆப்லேஷன் சொல்லுவாங்க புனித அதுக்கு அபிஷேகம் பண்ண போகும்போது எடுக்கப்பட்ட ஃபோட்டோ காப்பி அந்த ஃபோட்டோ காப்பியும் இது செல இந்த தெய்வ வைக்கிற அங்கேருந்து எடுக்கப்பட்ட ஃபோட்டோ கம்பேர் பண்ணும்போது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிடுது ஸோ அந்த ஒரு பிரச்சனை இல்லை இது போக இங்கே இருக்கக்கூடிய பெரிய செல்வந்தர்கள் இது நாட்டில் இருக்கக்கூடிய செல்வந்தவர்கள் அந்த காலத்தில் அவர்களுடைய வீடுகள்லேயும் இந்த ஃபோட்டோ காப்பி இருக்கிறதை எடுத்தோம் ஒரு ஃபோட்டோ வந்து அலங்கரிச்சு அலங்கரிக்கப்பட்டிருந்ததுனால அது அதிகமாக பயன்படலை இந்த ஃபோட்டோ காப்பி இந்த ஃபோட்டோ காப்பி வெளிநாட்டில் எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோ நம்ம நாட்டில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோவில் வெளிநாட்டில் எடுத்து எனக்கு வந்திருக்கு அவங்க இங்கே பாதிக்கப்பட்ட அர்ச்சகர் எல்லாமே அங்கே வெளிநாட்டுக்கு ஓடிட்டாங்க அவங்களுக்கு இங்கே பிரச்சனை வந்துச்சு அந்த டயத்தில் அவங்க நிலத்தெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க ஸோ அவங்க புலம்பெயர்ந்து யுஎஸ்ஏ போயிட்டாங்க இருக்க வேண்டிய இடம் யுஎஸ்ஏல மாநிலம் வந்து நியூயார்க் அங்கே தான் அந்த தெய்வ விக்கிரகம் இருக்குது தெய்வ திருமணி இருக்குது இதை உடனடியாக கொண்டு வரும் இந்த அர்ஜென்சி கருதி தான் இங்கே உடைய இதை தவிர்த்து வேற எந்த நியூஸ் இல்லை சார் என்ன எல்லாமே ஐம்பது வெளிநாட்டில் இருக்கும்போது தொன்மையானது அந்த கோயில போய் பார்த்தேன் அந்த கோயில்ல வந்து பார்க்க போகும்போது இந்த கருவறையை மட்டும் பார்க்க போகும்போது அந்த கருவ கோயில பத்தி சொல்லலாமா அந்த கோயிலில் வந்து கருவறையினுடைய தேவ கோஷ்டம்னு சொல்லுவாங்க கருவறைக்கு வெளிச்சு வரல பின்புறத்துல ஒரு தெய்வ விக்கிரவம் ஒன்று இருக்கு அது வந்து லிங்கோத்பவர் சொல்லுவாங்க லிங்கோத்பவர் இருந்தாவே நூறு பெர்சென்ட்டு அந்த ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் இருக்காங்க அவங்களே சொல்லுவாங்க அதோடய பீரியட் வந்து ரொம்ப பெரிய இவ்வளோ உயரம் நெருக்கி கிட்டத்தட்ட மூணு முக்கால் அடி நாலு அடி உயரம் கல் தூணில் கோயிலே பதிக்கப்பட்டிருக்கு அப்போ அந்த அந்த தெய்வம் அங்கே இருந்தாவே அது ரொம்ப ரொம்ப பழமை ஆனால் அந்த பழமையான ஆன்சிக்யூட்டிவ் கேரக்டரை அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த மா நாற்பது ஐம்பது அறுபது வருஷத்தில் எல்லாத்தையும் எருபா டெஸ்ட்ராய் பண்ணி போட்டாங்க என்னன்னா பெயிண்டட் இந்த டார் டார்க் கலர்ஸு அப்புறம் ஒயிட் வாஷிங் கலர் வாஷிங் எல்லாம் அடித்து ரெண்டாவது கெமிக்கல் எல்லாம் அடித்து ஒன்றுமெல்லாம் ஆக்கி ஆன்டிப்டி கேரக்டரை கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க இந்த மாதிரி திருப்பி அதை கொண்டு வர முடியும் அப்படின்னா இந்த கோயில் தொன்மையான கோயில் சொல்ல முடியாத அளவுக்கு அது ஒரு புதுமையான கோயில் நவீன கோயிலை மாற்றிட்டா அந்த பெருமை இந்த புண்ணிய வாங்கலுக்கு தான் சார் சார் மதிப்பு சார் இந்த சிலையோட மதிப்பெல்லாம் எங்கேயுமே சார் ஆக்சுவலாக அங்கே போயிடுச்சுன்னா இதோட லெவலெல்லாம் கோடிக்கணக்கில் போகும் ஒரு எக்ஸாக்டாக எவ்வளோ விற்கிறாங்களோன்னு சொல்லுவான் விலை உறுதியாக நம்ம என்னுடைய என்னுடைய கணக்கில் நாங்கள் இந்த வேலை பார்த்ததுனால இதெல்லாம் நாட்டு லெசன் உறுதியாக சொல்லப்போனால் இருபத்தஞ்சி கோடிக்கு குறையாமல் இருக்கும் இருபத்தஞ்சி கோடிக்கு குறையாமல் இருக்கும் மேலே தான் போகும் கொஞ்சம் உயரமான உயரம்லாம் சார் கிட்டத்தட்ட ரெண்டு அடி சார் ரெண்டு அடி தோராயமா தோராயங்கிற வார்த்தை சார் தமிழில் இருக்குதில்ல நீங்கள் துணிங்கல தோரை அப்படிங்கிற வார்த்தை இந்த கல்வெட்டில் இந்த கோயிலுடைய கல் தோரை ஆ இது சாமியோட பேர் வந்து வீணாதரர் வீநாதரர் தட்சிணாமூர்த்தின்னு சொல்வாள் ரொம்ப குறிப்பிட்ட கோயில்களில் தான் இந்த இந்த மேனிஃபெஸ்டேஷன் ஆஃப் சிவா ஒன் ஆஃப் த மேனிஃபெஸ்டேஷன்ஸ் ஆஃப் சிவா இஸ் வீணாதரர் ஒரு சில கோயில்களில் நூறு கோயில் எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு கோயில் இருக்குது சிரமம் இந்த மாதிரி தெய்வம் அது நான் சொன்னேன் நியூயார்க்கில் இருக்குது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூயார்க்கில் ஒரு விற்பனை கூடத்தில் வச்சுருக்காங்க விற்பனைக்கு ரெடியாக இருந்துக்கிட்டு போயிடும் நம்ம நடவடிக்கை எடுக்கலாம் பிரைவேட் கலெக்டர் வாங்கிட்டாருன்னா நம்மளால் எங்கேயாவது போய் ஒழிச்சு வச்சு போடுவாங்க நம்மளால் திருப்பி அதை கொண்டு வரது தட்ஸ் டாக்டம் தஞ்சாவூருக்கு வந்தோம் ஒரு முக்கியமான அர்ஜென்சியான ஒரு ரொம்ப மோஸ்ட் அர்ஜென்ட் எமர்ஜென்ட் இன்ஃபர்மேஷன் அந்த இன்ஃபர்மேஷனை வெரிஃபை பண்ணுறதுக்கு மன்னார்குடி இது நாடு வரைக்கும் போயிட்டு ஒருத்தநாட்டில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயில் ஒரு கோயில் இருக்குது சிவ ஒரு சிவ திருத்தலம் அந்த திருத்தலத்தில் நாள் கலவாடப்பட்ட அந்த ஒரு தெய்வ விக்கிரகம் தெய்வ திருமணி வந்து இன்னும் ஒரு சில மாதங்களில் மேக்சிமம் வித் பீரியட் ஆஃப் சிக்ஸ் மந்த்ஸ் டைத்தில் இப்போ செபோடி டிஸ்போஸ்டாம் அது விற்ப விற்பனைக்கு வெளிநாட்டில் இருக்குது விற்பனைக்குன்னா அந்த ஒரு தெய்வ விக்கிரவம் எந்த நேரத்துலேயும் விற்கப்படலாம் விற்கப்பட்டால் அது பிரைவேட் கலெக்டருக்கு போய்டும் பிரைவேட் கலெக்டர்னா தனிப்பட்ட மனுஷனுக்கு போய்ட்டு அவன் இங்கேயாவது கொண்டு போய் ஒழிச்சு வச்சுருவாங்க அது திருப்பி கொண்டு வரது ரீபேர்டேஷன் ரொம்ப கஷ்டம் அதுக்காகத்தான் வந்து அர்ஜென்சி போய் பார்த்தோம் இன்ஸ்பெக்ட் பண்ணோம் வந்துவிட்டோம் அந்த தெய்வ விக்கிரத்தினுடைய ஃபோட்டோ காப்பி

ஒரு வழக்கு கூட இருக்குது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது பட் ரொம்ப நாள் ஆச்சு நான் இது துறையை விட்டு வெளியே வந்ததுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு பிறகு அதுக்கு முன்னாடி இது அந்த கோயில் இருந்திருக்கு இப்போ அது கோயிலில் இல்லை இன்றைக்கி காலையில் போய் பார்த்தோம் எனக்கு தெரிஞ்ச விசாரணை லோக்கலில் ரெகுலராக வர்றவங்கள்கிட்ட அப்படி இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க ஸோ இதை உடனடியாக ரீபேட்ரியேட் பண்ணி இங்கே கொண்டு வரணும் ரீபேட்ரியேட் பண்ணி கொண்டு வரணுன்னா கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு தட் இஸ் விங் ஷேட்டில் இருக்கக்கூடிய அஃபீஷியல்ஸு ரொம்ப கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும் எடுக்கலை அப்படின்னு சொன்னால் ஒரு மாதம் ரெண்டு மாதம் இல்லாட்டி மூணு மாதத்தில் பிரைவேட் கலெக்டருக்கு போயிடும் யாரோ ஒருத்தவங்க வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு இது வந்து இப்போ மியூசியத்தை விட்டு வெளியே வந்துருச்சு எந்த மியூசியம் இந்த இதை வாங்கினாங்களோ அவங்க இதை விற்கிறதுக்கு துடிச்சிக்கிட்டு இருக்காங்க இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ்டு கண்டிஷன் இருக்காதுல எல்லாம் விற்பனைக்கு வெளியே வருது போயிடுச்சு அப்படின்னா எடுக்கிறது ரொம்ப சிரமம் அப்போ கொண்டு வரணுன்னா ஏற்கனவே இருக்கிற வழக்கு தொண்ணூற்றி ஏழில் போடப்பட்ட வழக்கு அவங்க என்ன செய்யோப்பன் பண்ணணும் ரீஓப்பன் பண்ணி இப்போ இருக்கிற அதிகாரிகள் வெளிநாட்டுக்கு நம்ம எழுதணும் எமெச்சை மூலமாக எழுதி அந்த சிலை திருப்பி கொண்டு வரத்துக்கு வேண்டிய நடவடிக்கை எடுக்கணும் இந்த சிலை தான் நம்ம சிலையா இல்லை இதே இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் அவங்க கேட்பாங்க இது எப்படி சொல்ல முடியும் இந்த கோயிலுக்கு தான் சொந்தமாக இருக்கணும் இந்த கோயிலுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டுன்னா எவ்வளோ வருஷம்னு யோசிச்சுக்கிட்டுங்க ஐம்பத்தெட்டு வருஷம் ஐம்பத்தெட்டுன்னா இப்போ கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு வருஷம் ஆகிப்போச்சு அந்த அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய பாரம்பரிய அர்ச்சகர் இருக்காங்க அவங்க தி ஆப்லே சேக்ரெட் ஆப்லேஷன் சொல்லுவாங்க புனித இதுக்கு அபிஷேகம் பண்ண போகும்போது எடுக்கப்பட்ட ஃபோட்டோ காப்பி அந்த ஃபோட்டோ காப்பியும் இது சில இந்த தெய்வ விக்கிற அங்கே எடுக்கப்பட்ட ஃபோட்டோ கம்பேர் பண்ணும்போது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும் ஸோ அந்த ஒரு பிரச்சனை இல்லை இது போக இங்கே இருக்கக்கூடிய பெரிய செல்வந்தர்கள் இது நாட்டில் இருக்கக்கூடிய செல்வந்தவர்கள் அந்த காலத்தில் அவர்களுடைய வீடுகள்லேயும் இந்த ஃபோட்டோ காப்பி இருக்கிறது எடுத்தோம் ஒரு ஃபோட்டோ வந்து அலங்கரிச்சு அலங்கரிக்கப்பட்டு அது அதிகமாக பயன்படலை இந்த ஃபோட்டோ காப்பி இந்த ஃபோட்டோ காப்பி வெளிநாட்டில் எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோ நம்ம நாட்டில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோவில் வெளிநாட்டில் எடுத்து எனக்கு வந்திருக்கு அவங்க இங்கே பாதிக்கப்பட்ட அர்ச்சகர் எல்லாமே அங்கே வெளிநாட்டுக்கு ஓடிட்டாங்க அவங்களுக்கு இங்கே பிரச்சனை வந்துச்சு அந்த டயத்தில் அவங்க நிலத்தெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க ஸோ அவங்க புலம்பெயர்ந்து யுஎஸ்ஏ போயிட்டாங்க இருக்க வேண்டிய இடம் யுஎஸ்ஏவில் மாநிலம் வந்து நியூயார்க் அங்கே தான் அந்த தெய்வ விக்கிரகம் இருக்குது தெய்வ திருமணி இருக்குது இதை உடனடியாக கொண்டு வரும் இந்த அர்ஜென்சி கருதி தான் இங்கே உடைய இதை தவிர்த்து வேற எந்த நியூஸ் இல்லை சார் என்ன என்ன இல்லை எல்லாமே ஐம்பது வெளிநாட்டில் இருக்கும்போது ஆண்டிக் சார் இது ஒண்ணு தொன்மையானது அந்த கோயில போய் பார்த்தேன் அந்த கோயிலில் பார்த்து பார்க்க போகும்போது இந்த கருவறையை மட்டும் பார்க்க போகும்போது அந்த கருவறை கோயிலை பத்தி சொல்லலாமா அந்த கோயிலில் வந்து கருவரனுடைய தேவ கோஷ்டம்னு சொல்லுவாங்க கருவறைக்கு வெளிச்சு வரல பின்புறத்தில் ஒரு தெய்வ விக்கிரவம் ஒன்று இருக்கு அது வந்து லிங்கோத்பவர் சொல்லுவாங்க லிங்கோத்பவர் இருந்தாவே நூற்றுக்கு நூறு பெர்சன்ட்டு அந்த ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் இருக்காங்க அவங்களே சொல்லுவாங்க அதோடய பீரியடு வந்து ரொம்ப பெரிய இவ்வளோ உயரம் நெருக்கி கிட்டத்தட்ட மூணே முக்கால் அடி நாலு அடி உயரம் கல் தூணில் கோயிலே பதிக்கப்பட்டிருக்கு அப்போ அந்த அந்த தெய்வம் அங்கே இருந்தாவே அது ரொம்ப ரொம்ப பழமை ஆனால் அந்த பழமையான ஆன்சிக்யூட்டிவ் கேரக்டரை அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த மா நாற்பது ஐம்பது அறுபது வருஷத்தில் எல்லாத்தையும் எரு ரேற்றி டெஸ்ட்ராய் பண்ணி போட்டாங்க என்னென்னா பெயிண்டட் இந்த டார்க் கலர்ஸு அப்புறம் ஒயிட் வாஷிங் கலர் வாஷிங் எல்லாம் அடித்து ரெண்டாவது கெமிக்கல் பெயிண்டெல்லாம் அடித்து ஒன்றுமெல்லாம் மாக்கி ஆன்டிப்டி கேரக்டரை கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க இந்த மாதிரி திருப்பி அதை கொண்டு வர முடியும் அப்படின்னா இந்த கோயில் தொன்மையான கோயில் சொல்ல முடியாத அளவுக்கு அது ஒரு புதுமையான கோயில் நவீன கோயிலை மாற்றிட்டா அந்த பெருமை இந்த புண்ணியம் அவங்களுக்கு தான் சார் சார் மதிப்பு சார் இந்த சிலையோட மதிப்பெல்லாம் எங்கேயுமே சார் ஆக்சுவலாக அங்கே போயிடுச்சுன்னா இதோட விலலாம் கோடிக்கணக்கில் போகும் ஒரு எக்ஸாக்டாக எவ்வளோ வைக்கிறானோ ஒன்று சொல்லுவான் உறுதியாக நம்ம என்னுடைய என்னுடைய கணக்கில் நாங்கள் இந்த வேலை பார்த்ததுனால இதெல்லாம் நாட்டு லெசன் உறுதியாக சொல்லப்போனால் இருபத்தஞ்சி கோடிக்கு குறையாமல் இருக்கும் இருபத்தஞ்சி கோடிக்கு குறையாமல் இருக்கும் மேலே தான் போகும் கொஞ்சம் உயரமான உயரம்லாம் சார் கிட்டத்தட்ட ரெண்டு அடி சார் ரெண்டு அடி தோராயம் தோராயங்கிற வார்த்தை சார் தமிழில் இருக்குது நீங்கள் தொடங்கல தோரை அப்படிங்கிற வார்த்தை இந்த கல்வெட்டில் இந்த கோயில் இருக்கக்கூடிய கல்லூரில் தோரைக்கும் இது சாமியோட பேர் வந்து வீணாதரர் வீநாதர் தட்சிணாமத்தின் சொல்லுவான் நம்பர் குறிப்பிட்ட கோயில்களில் தான் இந்த இந்த மேனிஃபெஸ்டேஷன் ஆஃப் சிவா ஒன் ஆஃப் த மேனிஃபெஸ்டேஷன்ஸ் ஆஃப் சிவா இஸ் வீநாதர் ஒரு சில கோயில்களில் நூறு கோயில் எடுத்துகிட்டால் ஒரு அஞ்சு கோயில் இருக்குது சேரமம் இந்த மாதிரி தெய்வம் இருக்குது அது நான் சொன்னேன் நியூயார்க்கில் இருக்குது அமெரிக்காவில் இருக்க கூடிய நியூயார்க்கில் ஒரு விற்பனை கூட்டத்தில் வச்சுருக்காங்க விற்பனைக்கு ரெடியாக இருந்துக்கிட்டு போயிடும் நடவடிக்கை எடுக்கலாம் பிரைவேட் கலெக்டர் வாங்கிட்டாருன்னா நம்மளால் எங்கேயாவது முன்னே ஒழிச்சு வச்சு போடுவாங்க நம்மளால் திருப்பி அதை கொண்டு வரது சரமாய் தட்ஸ் ஆல் தஞ்சாவூருக்கு வந்தோம் ஒரு முக்கியமான அர்ஜென்சியான ஒரு ரொம்ப மோஸ்ட் அர்ஜென்ட் எமர்ஜென்ட் இன்ஃபர்மேஷன் அந்த இன்ஃபர்மேஷன் வெரிஃபை பண்ணுறதுக்கு மன்னார்குடி இது ஒருத்தநாடு வரைக்கும் போயிட்டு ஒருத்தநாட்டில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயில் ஒரு கோயில் இருக்குது சிவ ஒரு சிவ திருத்தலம் அந்த திருத்தலத்தில் நாளைக்கு கலவாடப்பட்ட அந்த ஒரு தெய்வ விக்கிரகம் தெய்வ திருமணி வந்து இன்னும் ஒரு சில மாதங்களில் மேக்ஸிமம் வித் அந்த பீரியட் ஆஃப் சிக்ஸ் மந்த்ஸ் டு இப்போ செபோட்டிபி டிஸ்போஸ்டா அது விற்ப விற்பனைக்கு வெளிநாட்டில் இருக்குது விற்பனைக்குன்னா அந்த ஒரு தெய்வ விக்கிரகம் எந்த நேரத்துலேயும் விற்கப்படலாம் விற்கப்பட்டால் அது பிரைவேட் கலெக்டருக்கு போயிடும் பிரைவேட் கலெக்டர்னா தனிப்பட்ட மனுஷனுக்கு போய்டும் அவன் இங்கேயாவது கொண்டு போய் ஒழிச்சு வச்சுருவாங்க திருப்பி கொண்டு வரது ரீபேட்டேஷன் ரொம்ப கஷ்டம் அதுக்காகத்தான் வந்து அர்ஜென்சி போய் பார்த்தோம் இன்ஸ்பெக்ட் பண்ணோம் வந்துவிட்டோம் அந்த தெய்வ விக்கிரகத்தினுடைய ஃபோட்டோ காப்பி

ஒரு வழக்கு கூட இருக்குது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது பட் ஆச்சு நான் இதை துறையை விட்டு வெளிவந்தனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு பிறகு அதுக்கு முன்னாடி இது அந்த கோயில் இருந்திருக்கு இப்போ அந்த கோயிலில் இல்லை இன்றைக்கி காலையில் போய் பார்த்தோம் எனக்கு தெரிஞ்ச விசாரணை லோக்கலில் ரெகுலராக வர்றவங்கள்கிட்ட அப்படி இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க ஸோ இதை உடனடியாக ரீபேட்ரியேட் பண்ணி இங்கே கொண்டு வரணும் ரீபேட்ரியேட் பண்ணி கொண்டு வரணுன்னா கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு தட் இஸ் விங் ஷேடியில் இருக்கக்கூடிய அஃபீஷியல்ஸு ரொம்ப கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும் எடுக்கலை அப்படின்னு சொன்னால் ஒரு மாதம் ரெண்டு மாதம் இல்லாட்டி மூணு மாதத்தில் ப்ரைவேட் கலெக்டருக்கு போயிடும் யாரோ ஒருத்தவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க இது வந்து இப்போ மியூசியத்தை விட்டு வெளியே வந்துடுச்சு எந்த மியூசியம் இந்த இதை வாங்கினாங்களோ அவங்க இதை விற்கிறதுக்கு இருக்காரு இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ்டு கண்டிஷன் இருக்காதுல எல்லாம் விற்பனைக்கு வெளியே வருது போயிடுச்சு அப்படின்னா எடுக்கிறது ரொம்ப சிரமம் அப்போ கொண்டு வரணுன்னா ஏற்கனவே இருக்கிற வழக்கு தொண்ணூற்றி ஏழில் போடப்பட்ட வழக்கு அவங்க என்ன செய்யணும் ரீஓப்பன் பண்ணணும் ரீஓப்பன் பண்ணி இப்போ இருக்கிற அதிகாரிகள் வெளிநாட்டுக்கு நம்ம எழுதணும் எம்எச்சே மூலமாக எழுதி அந்த சூலை திருப்பி கொண்டு வரத்துக்க வேண்டிய நடவடிக்கை எடுக்கணும் இந்த சிலை தான் நம்ம சிலையா இல்லை இதே இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் அவங்க கேட்பாங்க இது எப்படி சொல்ல முடியும் இந்த கோயிலுக்கு தான் சொந்தமாக இருக்கணும் இந்த கோயிலுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டுனா எவ்வளோ வருஷம் யோசிச்சுக்கிட்டுங்க ஐம்பத்தெட்டு வருஷம் ஐம்பத்தெட்டுனா இப்போ கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு வருஷம் ஆகிப்போச்சு அந்த அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய பாரம்பரிய அர்ச்சகர் இருக்கு இருக்காங்க அவங்க தி ஆப்லே ஷேக்ரட் ஆப்லேஷன் சொல்லுவாங்க புனித அதுக்கு அபிஷேகம் பண்ண போகும்போது எடுக்கப்பட்ட ஃபோட்டோ காப்பி அந்த ஃபோட்டோ காப்பியும் இது சில இந்த தெய்வ வைக்கிற அங்கேருந்து எடுக்கப்பட்ட ஃபோட்டோவை கம்பேர் பண்ணும்போது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிடுது ஸோ அந்த ஒரு பிரச்சனை இல்லை இது போக இங்கே இருக்கக்கூடிய பெரிய செல்வந்தர்கள் இது நாட்டில் இருக்கக்கூடிய செல்வந்தவர்கள் அந்த காலத்தில் அவர்களுடைய வீடுகள்லேயும் இந்த ஃபோட்டோ காப்பி இருக்கிறது எடுத்தோம் ஒரு ஃபோட்டோ வந்து அலங்கரிச்சது அலங்கரிக்கப்பட்டிருந்ததுனால அது அதிகமாக பயன்படலை இந்த ஃபோட்டோ காப்பி இந்த ஃபோட்டோ காப்பி வெளிநாட்டில் எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோ நம்ம நாட்டில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோவில் வெளிநாட்டில் எடுத்து எனக்கு வந்திருக்கு அவங்க இங்கே பாதிக்கப்பட்ட அர்ச்சகர் எல்லாமே அங்கே வெளிநாட்டுக்கு ஓடிட்டாங்க அவங்களுக்கு இங்கே பிரச்சனை வந்துச்சு அந்த டயத்தில் அவங்க நிலத்தெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க ஸோ அவங்க புலம்பெயர்ந்து யுஎஸ்ஏ போயிட்டாங்க இருக்க வேண்டிய இடம் யுஎஸ்ஏல மாநிலம் வந்து நியூயார்க் அங்கே தான் அந்த தெய்வ விக்கிரகம் இருக்குது தெய்வ திருமணி இருக்குது இதை உடனடியாக கொண்டு வரும் இந்த அர்ஜென்சி கருதி தான் இங்கே உடைய இதை தவிர்த்து வேற எந்த நியூஸ் இல்லை சார் என்ன என்ன இப்போ எல்லாமே ஐம்பது வெளிநாட்டில் இருக்கும்போது தொன்மையானது அந்த கோயில போய் பார்த்தேன் அந்த கோயிலில் பார்த்து பார்க்க போகும்போது இந்த கருவறையை மட்டும் பார்க்க போகும்போது அந்த கருவறை கோயிலை பத்தி சொல்லலாமா அந்த கோயிலில் வந்து கருவறையினுடைய தேவ கோஷ்டன்னு சொல்லுவாங்க கருவறைக்கு வெளிச்சுவரில் பின்புறத்துல ஒரு தெய்வ உக்கிரவம் ஒன்று இருக்கு அது வந்து லிங்கோத்பவர் சொல்லுவாங்க லிங்கோத்பவர் இருந்தாவே நூற்றுக்குநூறு பெர்சென்ட்டு அந்த ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் இருக்காங்க அவங்களே சொல்லுவாங்க அதோட பீரியட் வந்து ரொம்ப பெரிய இவ்வளோ உயரம் நெருக்கி கிட்டத்தட்ட மூணே முக்கால் அடி நாலு அடி உயரம் கல் தூணில் கோயிலே பதிக்கப்பட்டிருக்கு அப்போ அந்த அந்த தெய்வம் அங்கே இருந்தாவே அது ரொம்ப ரொம்ப பழமை ஆனால் அந்த பழமையான ஆன்சிக்யூட்டிவ் கேரக்டரை அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த மா நாற்பது ஐம்பது அறுபது வருஷத்தில் எல்லாத்தையும் இரு எச்சிவெபிலாக டெஸ்ட்ராய் பண்ணி போட்டாங்க என்னென்னா பெயிண்டட் இந்த டார் டார்க் கலர்ஸு அப்புறம் ஒயிட் வாஷிங் கலர் வாஷிங் எல்லாம் அடித்து ரெண்டாவது கெமிக்கல் பெயிண்டெல்லாம் அடித்து ஒன்றுமெல்லாம் மாக்கி ஆன்டிகோட்டி கேரக்டரை கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க இந்த மாதிரி திருப்பி அதை கொண்டு வர முடியும் அப்படின்னா இந்த கோயில் தொன்மையான கோயில் சொல்ல முடியாத அளவுக்கு அது ஒரு புதுமையான கோயில் நவீன கோயிலை மாற்றிட்டா அந்த பெருமை இந்த புண்ணிய வாங்கலுக்கு தான் சார் சார் மதிப்பு சார் இந்த சிலையோட மதிப்பெல்லாம் எங்கேயுமே சார் ஆக்சுவலாக அங்கே போயிடுச்சுன்னா இதோட விலலாம் கோடிக்கணக்கில் போகும் ஒரு எக்ஸாக்டாக எவ்வளோ வைக்கிறாங்க சொல்லுவான் விலை உறுதியாக நம்ம என்னுடைய என்னுடைய கணக்கில் நாங்கள் இந்த வேலை பார்த்ததுனால இதெல்லாம் நாட் லெசன் உறுதியாக சொல்லப்போனால் இருபத்தஞ்சி கோடிக்கு குறையாமல் இருக்கும் இருபத்தஞ்சி கோடிக்கு குறையாமல் இருக்கும் மேலே தான் போகும் இது கொஞ்சம் உயரமான உயரம்லாம் சார் கிட்டத்தட்ட ரெண்டு அடி சார் ரெண்டு அடி தோராயம் தோராயங்கிற வார்த்தை சார் தமிழில் இல்லை நீங்கள் துணிங்கில் தோரை அப்படிங்கிற வார்த்தை இந்த கல்வெட்டில் இந்த கோயிலுடைய காலத்தில் தோரை இது சாமியோட பேர் வந்து வீணாதரர் வீநாதரர் தட்சிணாமூர்த்தின்னு சொல்வாள் ரொம்ப குறிப்பிட்ட கோயில்களில் தான் இந்த இந்த மேனிஃபெஸ்டேஷன் ஆஃப் சிவா ஒன் ஆஃப் த மேனிஃபெஸ்டேஷன்ஸ் ஆஃப் சிவா இஸ் வீநாதரர் ஒரு சில கோயில்களில் நூறு கோயில் எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு கோயில் இருக்குது சிரமம் இந்த மாதிரி தெய்வம் அது நான் சொன்னேன் நியூயார்க்கில் இருக்குது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூயார்க்கில் ஒரு விற்பனை கூடத்தில் வச்சுருக்காங்க விற்பனைக்கு ரெடியாக இருந்துக்கிட்டு போயிடும் நடவடிக்கை எடுக்கலாம் பிரைவேட் கலெக்டர் வாங்கிட்டாருன்னா நம்மளால் எங்கேயாவது போய் ஒழிச்சு வச்சு போடுவாங்க நம்மளால் திருப்பி அதை கொண்டு வரது சிரமமாகும் ஆல் தஞ்சாவூருக்கு வந்தோம் ஒரு முக்கியமான அர்ஜென்சியான ஒரு ரொம்ப மோஸ்ட் அர்ஜென்ட் எமர்ஜென்ட் இன்ஃபர்மேஷன் அந்த இன்ஃபர்மேஷனை வெரிஃபை பண்ணுறதுக்கு மன்னார்குடி இது நாடு வரைக்கும் போயிட்டு ஒருத்தநாட்டில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயில் ஒரு கோயில் இருக்குது சிவ ஒரு சிவ திருத்தலம் அந்த திருத்தலத்தில் நாள் கலவாடப்பட்ட அந்த ஒரு தெய்வ விக்கிரகம் தெய்வ திருமணி வந்து இன்னும் ஒரு சில மாதங்களில் மேக்ஸிமம் வித் அந்த பீரியட் ஆஃப் சிக்ஸ் மந்த்ஸ் டைத்தில் டையத்தில் டிஸ்போஸ்டாப் அது விற்ப விற்பனைக்கு வெளிநாட்டில் இருக்குது விற்பனைக்குன்னா அந்த ஒரு தெய்வ விக்கிரவம் எந்த நேரத்துலையும் விற்கப்படலாம் விற்கப்பட்டால் ப்ரைவேட் கலெக்டருக்கு போயிடும் ப்ரைவேட் கலெக்டர்னா தனிப்பட்ட மனுஷனுக்கு போய்ட்டு அவங்க எங்கேயாவது கொண்டு போய் ஒழிச்சு வச்சுருவாங்க அது திருப்பி கொண்டு வரது ரீபேர்டேஷன் ரொம்ப கஷ்டம் அதுக்காகத்தான் வந்த அர்ஜென்சி போய் பார்த்தோம் இன்ஸ்பெக்ட் பண்ணோம் வந்துவிட்டோம் அந்த தெய்வ விக்கிரத்தினுடைய ஃபோட்டோ காப்பி கொஞ்சம் கொஞ்சம் வந்து இதோட பேர் சொல்றாங்க லார்ஜ் பெரிய இது கோயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுக்கு அந்த வருடத்தில் திருடப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க ஒரு வழக்கு கூட இருக்குது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு பட் ரொம்ப நாளாச்சு நான் இதை துறையை விட்டு வெளியே வந்தனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு பிறகு அதுக்கு முன்னாடி இது அந்த கோயில் இருந்துருக்கு இப்போ அது கோயிலில் இல்லை இன்றைக்கி காலையில் போய் பார்த்தோம் எனக்கு தெரிஞ்ச விசாரணை லோக்கலில் ரெகுலராக வரவங்கள்கிட்ட அப்படி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க ஸோ இதை உடனடியாக ரீபேட்ரியேட் பண்ணி இங்கே கொண்டு வரணும் ரீபேட்ரியேட் பண்ணி கொண்டு வரணும்னா கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு தட் இஸ் விங் ஸ்டேடியில் இருக்கக்கூடிய அஃபீஷியல்ஸு ரொம்ப கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும் எடுக்கலை அப்படின்னு சொன்னால் ஒரு மாதம் ரெண்டு மாதம் இல்லாட்டி மூணு மாதத்தில் பிரைவேட் கலெக்டருக்கு போயிடும் யாரோ ஒருத்தவங்க வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு இது வந்து இப்போ மியூசியத்தை விட்டு வெளியே வந்துருச்சு எந்த மியூசியம் இந்த இதை வாங்கினாங்களோ அவங்க இதை விற்கிறதுக்கு துடிச்சிக்கிட்டு இருக்காங்க இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ்டு கண்டிஷன் இருக்காது எல்லாம் விற்பனைக்கு வெளியே வருது போயிடுச்சு அப்படின்னா எடுக்கிறது ரொம்ப சிரமம் அப்போ கொண்டு வரணுன்னா ஏற்கனவே இருக்கிற வழக்கு தொண்ணூற்றி ஏழில் போடப்பட்ட வழக்கு அவங்க என்ன செய்யணும் ரீஓப்பன் பண்ணணும் ரீஓபன் பண்ணி இப்போ இருக்கிற அதிகாரிகள் வெளிநாட்டுக்கு நம்ம எழுதணும் எமெச்சை மூலமாக எழுதி அந்த சிலை திருப்பி கொண்டு வரத்துக்கு வேண்டிய நடவடிக்கை எடுக்கணும் இந்த சிலை தான் நம்ம சிலையா இல்லை இதே இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் அவங்க கேட்பாங்க இது எப்படி சொல்ல முடியும் இந்த கோயிலுக்கு தான் சொந்தமாக இருக்கணும் இந்த கோயிலுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டுனா எவ்வளோ வருஷம்னு யோசிச்சு ஐம்பத்தெட்டு வருஷம் ஐம்பத்தெட்டுனா இப்போ கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு வருஷம் ஆகிப்போச்சு அந்த அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய பாரம்பரிய அர்ச்சகர் இருக்காங்க அவங்க தி ஆப்லே சேக்ரட் ஆப்லேஷன் சொல்லுவாங்க புனித அதுக்கு அபிஷேகம் பண்ண போக எடுக்கப்பட்ட ஃபோட்டோ காப்பி அந்த ஃபோட்டோ காப்பியும் இது செல இந்த தெய்வ வைக்கிற அங்கேருந்து எடுக்கப்பட்ட ஃபோட்டோ கம்பேர் பண்ணும்போது எக்ஸாக்டாக மேட்ச் ஆயிடுது ஸோ அந்த ஒரு பிரச்சனை இல்லை இது போக இங்கே இருக்கக்கூடிய பெரிய செல்வந்தர்கள் இது ஒருத்த நாட்டில் இருக்கக்கூடிய செல்வந்தவர்கள் அந்த காலத்தில் அவர்களுடைய வீடுகள்லேயும் இந்த ஃபோட்டோ காப்பி இருக்கிறதை எடுத்தோம் ஒரு ஃபோட்டோ வந்து அலங்கரிச்சு அலங்கரிக்கப்பட்டு அது அதிகமாக பயன்படலை இந்த ஃபோட்டோ காப்பி இந்த ஃபோட்டோ காப்பி வெளிநாட்டில் எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோ நம்ம நாட்டில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோவில் வெளிநாட்டில் எடுத்து எனக்கு வந்திருக்கு அவங்க இங்கே பாதிக்கப்பட்ட அர்ச்சகர் எல்லாமே அங்கே வெளிநாட்டுக்கு ஓடிட்டாங்க அவங்களுக்கு இங்கே பிரச்சனை வந்துச்சு அந்த டயத்தில் அவங்க நிலத்தெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க ஸோ அவங்க புலம்பெயர்ந்து யுஎஸ்ஏ போயிட்டாங்க இருக்க வேண்டிய இடம் யுஎஸ்ஏவில் மாநிலம் வந்து நியூயார்க் அங்கே தான் அந்த தெய்வ விக்கிரகம் இருக்குது தெய்வ திருமணி இருக்குது இதை உடனடியாக கொண்டு வரும் இந்த அர்ஜென்சி கருதி தான் இங்கே உடைய இதை தவிர்த்து வேறு எந்த நியூஸ் இல்லை சார் இருப்பா இது எவ்வளோ என்ன அயன் பண்ணலாம் இல்லை ஐ இப்ப எல்லாமே ஐன் பண்ணுவோம் வெளிநாட்டில் இருக்கும்போது போது சார் இது தொண்ணு தொன்மையானது அந்த கோயிலில் போய் பார்த்தேன் அந்த கோயிலில் வந்து பார்க்க போகும்போது இந்த கருவறையை மட்டும் பார்க்க போகும்போது அந்த கருவறை கோயிலை பற்றி சொல்லலாமா அந்த கோயிலில் வந்து கருவறினுடைய தேவகோஷ்டன்னு சொல்லுவாள் கருவறைக்கு வெளிச்சுவரில் பின்புறத்தில் ஒரு தெய்வ கிரகம்